அன்பின் வடிவங்களே, இன்று பலர் ராமநாமத்தை கிளிப்பிள்ளைகளைப் போன்று உச்சரிக்கிறார்கள். முறையாக ராமாயணத்தை குறிப்பிட்ட நேரத்தில் முற்றோதல் செய்கிறார்கள். ராமர், சீதை, இலக்குவன், அனுமான் ஆகியோர்களுக்கு பூஜைகளையும் சடங்குகளையும் மிகவும் விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். ஒரு காலை முன்வைத்து மறுபடியும் பின்னே இழுத்து கொள்வது போன்று அவர்கள் பல ஆண்டுகள் கழிந்தாலும் எந்த முன்னேற்றமும் அடைவதில்லை. எண்ணத்தில் புனிதமில்லாமல், உயர்ந்த நோக்கமில்லாமல், உள்ளத்தில் கருணை இல்லாமல், சேவை செய்யும் எண்ணம் இல்லாமல் வெளியில் தன்னை ஒரு பெரிய பக்தன் என்று பலர் முன்னிலையில் காட்டிக்கொள்ளும் கண்காட்சி நீங்களே உங்களை ஏமாற்றிக் கொள்வதற்கு ஒப்பாகும். உங்கள் பார்வை தூர திருஷ்டியாக இருக்க வேண்டும். உள்முகமாக திருப்பப்பட வேண்டும். புனிதப்படுத்துவதற்கும் தெளிவு கொடுப்பதற்கும் அது செயல்பட வேண்டும். உலகில் உள்ள எல்லா நோய்களுக்கும் மருந்தாக விளங்குவது தெய்வத்தின் நாமம்தான். இறைவனின் நாமமல்லாது இனிப்பானது எதுவும் இல்லை. இறைவனின் நாமத்தை உச்சரிப்பதே கடவுளை அடைவதற்கான எளிமையான வழி. எந்த ஒரு தடையுமின்றி நேராக இலக்கை அடைந்து விடலாம். பாவிக்கும் துறவிக்கும், மாணவனுக்கும் ஆசிரியருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த ஒரு பாகுபாடுமின்றி இறைவனின் நாமம் எளிதாக கிடைக்கிறது. அன்போடும் பக்தியோடும் இறைவனின் பெயரை உச்சரிப்பதுதான் மிகவும் சுலபமான பவித்திரமான மார்க்கம். தொடர்ந்து இறைவனின் நாமத்தை பாடி அந்த நாமத்தின் சுவை மீது பெரும் பைத்தியமாகிவிட்டால் இறைவனே சேர்ந்து ஆட ஆரம்பித்து விடுவான். நேரம் தவறாமல் ஜபமாலையின் மணிகளை உருட்டுதல், மற்ற அன்றாட வேலைகளை தவறாமல் செய்வதைப் போல் ஜபம் செய்தல், அல்லது எத்தனை முறை உச்சரிக்கிறோம் என்று கூட தெரியாமல் தொடர்ந்து உச்சரித்தல், நாமத்திற்கான திருவுருவத்தை மனதில் ஆழமாக சிந்தித்தல், அது விளக்கும் குணங்களையும் தத்துவங்களையும் சுவைத்து ஆழ்தல், அந்த நாமம் ஏற்பட்டதற்கான காரணம், சூழல், தொடர்புள்ள செய்திகளை சிந்தித்தல் ஆகியவை மிக மிக இனிமையானவை. மனிதனின் மனதை சரி செய்வதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் உகந்த சிறந்த வழி இறைவனின் பல கோடி திருநாமங்களில் தன் கற்பனைக்கும் அறிவுக்கும் எட்டிய ஒன்றை தேர்ந்தெடுத்து இடைவிடாது உச்சரித்தல் ஆகும். அன்பின் வடிவங்களே, உங்கள் அனைவருக்கும் சுவாமியின் மேல் அளவு கடந்த அன்பும் பக்தியும் உண்டு. ஆனால் சுவாமியின் போதனைகளை கடைபிடிக்காவிட்டால் அந்த அன்பும் பக்தியும் ஒரு பயனும் இல்லாததாகிவிடும்.
நீ சுவாமியை வணங்காவிட்டாலும் அவர் கூறிய உண்மையான வார்த்தைகளை வாழ்க்கையில் கடைபிடித்தால் சுவாமியின் அருள் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கும். பகவானின் சொற்களையும் உபதேசங்களையும் பின்பற்றாமல் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தால் ஒரு பலனும் இல்லை. அது எவ்வாறு என்றால், காய்ச்சலின் போது பெனிசிலின் மருந்தின் பெயரை மட்டும் உச்சரித்துக் கொண்டிருத்தல் போன்று ஆகும். பெனிசிலினை உட்கொண்டால்தான் காய்ச்சல் குறையும். சப்பாத்தி, உருளைக்கிழங்கு என்று சொல்லிக் கொண்டிருந்தால் போதாது. அவற்றை சாப்பிட்டால் ஒழிய பசி அடங்காது. நீங்கள் செவிமடுத்த ஆன்மீக உரையை மனத்தில் நிறுத்தி அதை கடைபிடித்து அக்கருத்துக்களால் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளீர்கள் என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அன்பின் வடிவங்களே, நீங்கள் உங்களை தூசு என்று நினைத்தால் தூசாகவே ஆவீர்கள். உங்களை கடவுள் என்று நினைத்தால் கடவுளாகவே ஆகிவிடுகிறீர்கள். நினைப்பது போலவே ஆகிவிடுவீர்கள். காலம் பறந்தோடிவிடும். ஐஸ் கட்டியைப் போல கரைந்து நீராகி ஓட்டை சட்டியிலிருந்து சொட்டு சொட்டாக வெளியேறிவிடும். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை காலம் விரைவாக முடிவுக்கு வந்துவிடும். மிக விழிப்போடு கவனமாக இருங்கள். ஜாக்கிரதை. இறைவனின் நிழலை நாடி ஒவ்வொரு மணித்துளியையும் இன்பமயமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள்.